ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் அறுபத்தி ஐந்து. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனக ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக. மகாலட்சுமியின் ஸ்ரீ கடாட்சம் நமக்கு முதலில் கிடைக்கச் செய்துவிட்டு பிறகு தன்னையே கொடுப்பவர் ஸ்ரீதக. மகாலட்சுமிக்கு ஈஸ்வரனாக இருப்பவர் ஸ்ரீசகா. மகாலட்சுமி இவருடன் வாசம் செய்வதால் இவருக்கு ஸ்ரீனிவாசன் என்று பெயர். ஸ்ரீனிவாசகா. ஸ்ரீ என்ற அழியாத நிதியை கொண்டிருப்பவர் ஸ்ரீநிதிகே. பலவிதமான மங்களத்தை தருபவர் ஸ்ரீ விபாவனகா. ஸ்ரீயை தன் மார்பில் தரிப்பவர் ஸ்ரீதரகா. சூர்பனகை சீதையை விலக்கி ராமபிரானை அடைய முயற்சித்தாள். ராவணன் ராமபிரானை விலக்கி சீதாதேவியை அடைய முயற்சித்தான். இருவருக்கும் தோல்வி. அனுமான் ராமபிரானோடு சீதாதேவியை சேர்த்து பார்க்க ஆசைப்பட்டார். உலகமே அனுமானை கொண்டாடுகிறது. நமக்கு அப்பா அம்மாவாக இருக்கும் திவ்ய தம்பதிகளான இவரையும் லக்ஷ்மியையும் சேர்த்து தியானிப்பவர்களுக்கு சர்வ மங்களத்தையும் தருபவர் ஸ்ரீகரகா. பிரியப்பட்டவை எல்லாம் கிடைப்பதை பிரேயஸ் என்றும், தனக்கு எது நல்லதோ அது மட்டும் கிடைப்பதை ஸ்ரேயஸ் என்றும் சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஸ்ரேயஸ் மட்டுமே கொடுப்பவர் ஸ்ரேயகா. எந்த அவதாரம் செய்தாலும் கூடவே லக்ஷ்மி தேவியும் வந்து விடுவாள். லக்ஷ்மியுடன் நித்திய சம்பந்தம் உடையவர் ஸ்ரீமான். மூன்று உலகங்களுக்கும் ஆசிரியமாக அடைக்கலமாக இருப்பவர் லோக த்ரயா ஸ்ரேயகா.